நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்தீங்கன்னா எப்படி இந்த மனித பிறவிக்கு வந்துள்ளோம் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய கான்ஷியஸ் வந்து ஃபஸ்ட்டு கல் சாம்ராஜ்யம் அப்படின்னு சொல்கிறோம், that is stone kingdom. அடுத்து வந்து பிளான்ட் கிங்டம், அடுத்து வந்து அனிமல் கிங்டம், ஃபைனலாக ஹியூமன் பீயிங் கிங்டம் அப்படி தான் வருவோம். இங்கே வந்து கல்லாக பிறப்போம். That is அப்போது வந்து ஆன்மா இருக்காது, கான்ஷியஸ் மட்டும்தான் இருக்கும். ஆனால் அதுவும் இறந்து போகும். கல் இறந்து போகும் அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கணும்? பழைய கல்லாக இருந்தால் தூள் தூள் ஆகிடும், புது கல்லாக இருந்தால் உடையும். That is தூள் ஆயிடுச்சுன்னா சைத்தன்யம், அது அந்த கல் இறந்து போயிடுச்சுன்னு அர்த்தம். சைத்தன்ய சக்தி குறைஞ்சிச்சு. அந்த கல் சாம்ராஜ்யத்தில் என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா தூங்குறது கற்றுக்குவோம். ஏன்னா ஆயிரக்கணக்கில் ஒரே இடத்துல அது இருக்கும், தூக்கம் கற்றுக்குவோம். இப்படி கிறிஸ்டல்ஸு அண்டு விதவிதமான கல் இருக்குது இல்லையா பூமி மேலே, அத்தனை விதமான கல்லாக பிறந்திருப்போம். அடுத்து வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் பிளான்ட் கிங்டம், மர சாம்ராஜ்யத்துக்கு வருவோம். அங்கே என்ன கற்றுக்குறோம்? சுவாசத்தை கற்றுக்குறோம். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு எடுத்து ஆக்சிஜன் விட்டுறது கற்றுக்குறோம். இப்போ கல் மேலே இன்னொரு ஸ்டெப்பு நம்ம வளர்ந்துட்டோம், நம்ம தான் அப்போ கான்ஷியஸ் அப்படின்னு சொல்கிறோம். அவ்வளோதான், சைத்தன்யம் அப்படின்னு மட்டும்தான் சொல்கிறோம். இங்கே வந்து கொஞ்சம் மூமெண்ட் வந்துச்சு, செடி கொடி மரங்கள் காற்றுக்கு வந்து ஆடும், அசையும். தேர்டு வந்து அனிமல் கிங்டம், that is விலங்கு சாம்ராஜ்யம். விலங்கு சாம்ராஜ்யத்துக்கு வந்தால் இப்போ என்ன ஆயிடுச்சு? உடம்பு இருக்குது, தூங்குது, சுவாசிக்குது, மனம் புத்தி கொஞ்சமாக வளர்ந்துச்சு, கொஞ்சம்தான் இருக்கும். செடி கொடி மரங்களுக்கு அது கூட இருக்காது. ஆனால் இங்கே உறுப்புகள், புலங்கள், மனம், புத்தி எல்லாமே வந்துச்சு. பட்டு இந்த அனிமல் கிங்டம்ல எப்படின்னாக்கா ஒரு 20 தவளைகள் ஒரு ஆன்மாவாக இருக்கும், 2 யானை ஒரு ஆன்மா இருக்கும். That is group சோலாக இருக்கும். அங்கே வந்து இது அனிமல் கிங்டம்ல ஆன்மா ஸ்டார்ட் ஆயிடுச்சு, இங்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கே கூட நம்மளுக்கு ஒரு இது இருக்குது, எதுன்னா தண்ணியில் வளர ஜலராசி, that is தண்ணியில் இருக்கும். அடுத்து வந்து பூமி தண்ணியில் இருக்கிறது ஆமை. அடுத்தது பார்த்தீங்கன்னா பன்றி, தசாவதாரத்தில் வருது. இது எல்லாமே உபயச்சரஜீவி, பூச்சரம், ஜலச்சரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து மிருகம். அடுத்து வந்து குறைவாக இருக்கிறது வாமனர், that is unmatured human being, இன்னும் வளராத மனிதன் அப்படின்னு சொல்கிறோம். இப்போதான் மனித பிறவிக்கே வந்துட்டோம். எங்கிலேருந்து? விலங்கு பிறவிலிருந்து. அதனால தான் விலங்குகளை சாப்பிடக்கூடாது. யாரை சாப்பிட்றோம்? நம்மளை நாமே சாப்பிட்டுக்கிறோம். அதனால ஓஷோ சொல்வாரு, வளர்ந்த விலங்கு மனிதன், வரப்போற மனிதன் விலங்கு அப்படின்னு சொல்றாரு. அதனால விலங்குகள் நம்மளுடைய தம்பி தங்கச்சி, காப்பாற்றணும். இயற்கையில மனிதன் பெரிய பிள்ளைங்க, ஜீவங்க சின்ன பிள்ளைங்க. இது நல்லா புரிஞ்சிச்சா? அடுத்து வந்து இதுல இருந்து நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னா, இப்போதான் மனிதனா வந்திருக்கோம். அதே மாதிரி அந்த விலங்கு மாதிரி ரத்தம், சதி, மாம்சம், உறுப்புகள், புலங்கள், மனம், புத்தி, அதோட சேர்த்து மனிதனுக்கு இருக்கிறது காமன் சென்ஸ், விசக்ஷனா ஞானம், எது ரைட்டு எது ராங்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஒரு தன்மை. அது எல்லோரும் யூஸ் பண்ணாதான் மனிதன், யூஸ் பண்ணலைன்னா காலி, மறுபடியும் விலங்கு கேட்டகிரியில் இருப்போம். இப்போது நமக்குள்ள என்ன ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதுவும் தெரியாத மனிதன் வந்து எமோஷன்ஸ், that is Parashurama அவதாரம், ரொம்ப கோபம் ஜாஸ்தி, எமோஷன்ஸ் எல்லாமே ஜாஸ்தியாக இருக்கும். அடுத்தா ராமர். ராமர்னா அனைத்து எமோஷன்ஸ் எல்லாம் அடங்கி இருக்கிறவர், அமைதியாக இருப்பவர், சாந்தமாக இருக்கிறவர், அனைத்தும் ஏற்றுக்கொள்றவர். இப்படி நமக்குள்ள வந்து அந்த எமோஷன்ஸ் எல்லாமே அடங்கிடும். கிட்டத்தட்ட தியானத்துக்கு வந்தால் எப்படி இருக்கும், அதே ஸ்டேஜ் தான். ஸ்டார்ட் பண்ணால் அனைத்தும் இறங்க ஆரம்பிச்சிரும், அடங்க ஆரம்பிச்சிரும் மனசு, எமோஷன்ஸ் எல்லாமே. அடுத்த ஸ்டேஜில் எப்படி இருக்கும்னா கிருஷ்ணர். கிருஷ்ணர் அண்ணா எப்படி ஒரு ஆனந்த நிலை, எந்த சுச்சுவேஷன்ஸ் இருந்தாலும் அவர் வீரன் மாதிரியே இருப்பார். மற்றவங்க மாறி மாறி இருப்பாங்க, ஆனால் அவர் வந்து வீரனாகவே இருப்பார். ஒரு ஆர்ட்ஸு, சங்கீதம், கலைகள், டான்ஸ், என்ஜாய்மெண்ட். குருஜி சொல்லுவார், லக்ஷ்மி, பார்வதி, சரஸ்வதி மூணுமே இருக்கும் அவர்கிட்ட.
நல்லா செல்வம் இருக்கும், அப்புறம் வந்து ஞானம் இருக்கும், கலைகள் இருக்கும், சக்தி இருக்கும், அனைத்தும் இருக்கும். அனைத்தும் பயன்படுத்துவாரு, அப்படி இருப்பாரு. அதனால அவர் வந்து எதுவும் எதிர்பார்த்து பண்ண மாட்டாரு. அவருக்கு வந்து அவங்களா எனிமீஸான்னு நினைப்பாங்க கிருஷ்ணர். இவர் வந்து யாரையும் எனிமியான்னு நினைக்க மாட்டாரு. கொலை பண்ணுவாரு, ஆனா எனிமியா நினைக்க மாட்டாரு, எதிரியான்னு நினைக்க மாட்டாரு. மற்றவர்களுக்காக தான் செய்வாரே தவிர. இப்படி அவர் வந்து ஸ்ரீகிருஷ்ண பரமான்மா அப்படின்னா என்னன்னா பரமான்மா நிலை அடைந்தவர். ராமருக்கு குரு இருக்காரு தெரியுமா? பேர் சொல்ல முடியுமா? வசிஷ்டர். அதே மாதிரி கிருஷ்ணருக்கு குரு இருக்காரு தெரியுதா? சாந்தீப மகாமுனி. இவரு 4 வயசுல இருந்து தியானம் பண்ணுவாரு. இப்போ கடவுளுக்கே குரு தேவை அப்படின்னா கீழே நம்மளுக்கு தேவையா இல்லையா? கண்டிப்பா ஒவ்வொருவருக்கும் குரு தேவை. அப்போ என்ன பண்ணியிருக்காரு? தான் இத்தனை பிரிவில அடைந்த ஞானத்தை மக்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுதான் பகவத்கீதா. இப்போ பகவத்கீதை என்ன? மனிதனுடைய மேனுவல். உடல் என்பது யந்திரம். இது இந்த யந்திரத்தை சரியா உபயோகப்படுத்தணும்னா என்ன வேணும்? மேனுவல் வேணும். இப்போ கேமரா வாங்கிட்டா கொடுப்பாங்களே இல்லையா? டூஸ் அண்ட் டூ நாட்ஸ், எதை பண்ணணும் எப்படி பண்ணக்கூடாது. ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினா கொடுப்பாங்களா? கொடுப்பாங்க. டிவி வாங்கினா, எதை வாங்கினா ஒரு மேனுவல் கொடுப்பாங்க. மனிதனுடைய மேனுவல் பகவத்கீதா. எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது, நீ யாரு, எந்த நிலையில கர்மங்கள் செய்யணும், நீ எப்படி இருக்கணும், ஒரு பேலன்ஸ் ஸ்டேட்ல ஒரு யோகியா எப்படி நம்மளை நாம மோல்டு பண்ணிக்கணும் அப்படின்ற விஷயங்கள் இருக்கும். இது கிருஷ்ணர் அவதாரம். அடுத்து பார்த்தீங்கன்னா புத்தர். புத்தர் என்ன பண்ணுவாரு? கிருஷ்ணர் வந்து சில பேருக்கு மட்டும்தான் ஞானபோதம் செஞ்சிருக்காரு, செலக்டட் பர்சன்ஸ்க்கு. பட் புத்தர் அப்படி இல்லை, எல்லோருக்கும் கொடுத்திருக்காரு. அப்படி கொடுத்தாதான் அவர் ஹாப்பியா இருப்பாரு. அவருக்கு எது இருந்தாலும் ஹாப்பினஸ் இல்லை, கொடுத்தாதான் ஹாப்பினஸ். இதுல 3 ஸ்டேஜஸ் இருக்கு. அரிஹண்ட், போதிசத்வா, புத்தா. அரிஹண்ட்னா அவங்க மட்டும் தியானம் செஞ்சுக்கினி அவங்களுடைய அந்தர் எதிரிகளை ஜெயிச்சவர்கள், அதுதான் அரிஹந்த். அரின்னா எதிரி, ஹந்தன்னா உள் எதிரிகளை கொலை பண்ணவர் அப்படின்றது அர்த்தம். ஜெயின்ஸ் ஷாப்ஸ் மேல இருக்கும் அது அரிஹண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டர் வச்சிருப்பாங்க. இது செகண்ட் போதிசத்துவா அப்படின்னா அவங்க ஜெயிச்சதே கிடையாது, மற்றவர்களுக்கு சொல்லி கொடுத்தாதான் ஹாப்பினஸ். இது அடுத்த போதிசத்துவ புத்தர் அண்ணா என்ன? உலக மக்களுக்கு அனைவருக்கும் கொடுத்தாதான் அவங்களுக்கு ஹாப்பினஸ், இல்லைன்னா அவங்களுக்கு துக்கம் இருக்கும். அவங்களுக்கு பர்சனலாக துக்கம் இருக்காது, மக்களுக்கு கொடுக்கலன்னா அவங்களுக்கு துக்கம் இருக்கும். அதனால அது புத்தர். கடைசியா இருக்கிறது கலியுகத்துல சொல்றோம் கல்கி அவதாரம் அப்படின்னு சொல்றோம். கல்கின்னா யாரு, எப்படி இருப்பாங்க, ஐடியா இருக்கா? கல்கி உங்களுக்கு மேடம் உங்களுக்கு ஐடியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சினிமால தான் நம்ம இல்ல.
நான் கூட அப்படிதான் எஜுகேட் ஆயிட்டேன்.
இல்லை, எல்லாருமே நம்ம குதிரை மேல அவர் வர மாதிரி
ரைட்டு.
சார்
அந்த காட்சியை மகாவிஷ்ணு வந்து குதிரை மேல வர மாதிரி தான் நமக்கு கல்கி அவதாரத்தை பத்தி எல்லாமே 10 அவதாரத்துல அது ஒண்ணு தான்.
ஆமா, எல்லாமே மகாவிஷ்ணு அவதாரம் தான் சொல்லுவாங்க சார்.
ஆமா, எல்லாமே
தசாவதாரம் எல்லாமே that is Mahavishnu கிடையாது, ஒரு ஆன்மாவுடைய பயணம் இது.
தசாவதாரம்
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கல்கி அப்படின்னா குதிரை மேல கத்தி வச்சுக்கின்னு வருவாரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
எஸ், கத்தி வச்சுட்டு
கத்தி என்றால் ஞானம், நமக்குள்ள இருக்கிற அறியாமலத்தனத்தை ஞானம் என்ற கத்தி வச்சு நம்ம வெட்டிடணும். That is ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தியானி கல்கி அவதாரம். That is ஞானம் பெறுவது சிம்பிள் தான். மகான்கள் அப்படின்னா அவங்கக்குள்ள அறியாமலத்தனத்தை ஞானத்தோட வெட்டி வச்சிருக்கிறாங்க, மகான்கள் ஆயிருக்காங்க. அதனால இப்போ நம்ம அதுதான் ஸ்டார்ட் பண்ணி இருக்கிறோம். கடைசியாக சிம்பிளா ஒரு சின்ன கதை சொல்லி முடிச்சிடலாம் நம்ம செஷனு. கடவுள் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா நம்ம எல்லோரும் எங்கே தேடுவோம்?
கோயில்.
டெம்பிளுக்கு போவோம்.
கோயிலுக்கு போய் தேடுறோம், வெளியே தான் தேடுறோம். இது நம்ம கிளாரிட்டிக்கு வரலாம். ஃபர்ஸ்ட்டு ஓஷோ ஒரு கதை சொல்வார். ஒரு டைம்ல கடவுள் நம்ம நடுவில் எதா இருப்பாரு. ஆனால் மக்கள் என்ன பண்ணுவாங்க, பிரச்சனைகள் வந்தாலோ கோரிக்கைகள் நிறைவேறலைன்னா கடவுளுக்கு போய் சொல்லுவார். அவங்க கிளியர் பண்ணுறாரு. அப்போ என்ன ஆயிடுது, கியூ கட்டுறாங்க மக்கள். இவர் வந்து தாங்க முடியல கடவுளுக்கு, நான் எங்கேயோ ஓடி போகணும் அப்படின்னு கேட்டாக்கா சீடன் சொல்லியிருக்காங்க, சுவாமி நீங்கள் ஹிமாலயாளுக்கு போங்க அப்படின்னா, இல்லைப்பா ஃப்யூச்சர் எனக்கு தெரியும், யாரோ ஒருத்தர் ஹிமாலயாஸ் கண்டுபிடிச்சி வந்தாங்கன்னா மறுபடியும் மக்கள் கியூ கட்டுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் இன்னொருத்தர் சொல்றாரு, சுவாமி நீங்க அந்தரிக்ஷத்துக்கு போங்க, ஸ்பேஸ், அங்கே யாரும் வரமாட்டாங்க அப்படின்னா, இல்லைப்பா இவங்க ராக்கெட் கண்டுபிடிச்சிருப்பாங்க, அப்போ ராக்கெட் போட்டுக்கின்னு வருவாங்க, மறுபடியும் கியூ கட்டுவாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு மூத்த சீடன் சொல்றாரு, சுவாமி நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க மனிதனுக்குள்ள போய் தங்கிடுங்க, மனிதன் எப்பவுமே வெளியதான் தேடுவாங்க, தாங்குள்ள தான் தேட மாட்டா, நீங்க சேஃப்டியா இருக்கலாம் அப்படின்னா நமக்குள்ளே போய் தங்கி இருக்கிறாரு. அது அவர் சேஃப்டியா இருக்கிறாரு. இப்போ நம்ம என்ன பண்றோம், வெளியே ஓடி ஓடி தேடுறோம்.
இதுதான் பூஜைக்கும் தியானத்துக்கும் வித்தியாசம். நமக்குள்ள இருக்கிற கடவுளை தேடி போறோம். அதனால தான் உடல் ஆரோக்கியம் வருது, மன அமைதி வருது, நமக்கு தெரியாத ஞானம் நம்மளுக்கு வருது. யாரும் சொல்ல மாட்டாங்க. போக போக இந்த மாதிரி கிளாஸஸ் கூட யாருக்கும் தேவையில்லை. உங்களுக்குள்ள இருந்தே ஞானம் வர ஆரம்பிச்சிடும். இது ஜஸ்ட் நம்ம வந்து சும்மா மேக்கப் தான் இதெல்லாம். அதனால அனைவருக்குள் ஞானம் இருக்குது, அது வெளியே வர ஆரம்பிச்சிடும். இதுதான் masters. Thank you, I love you, thank you. <laughs>